தாட்சாயினி. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை, என்னாச்சு? ஏதாச்சும் வேணுமா? இல்ல இல்ல, எனக்கு என்ன தேவை இருக்கு, எனக்கெல்லாம் எதுவும் தேவையில்ல. சாப்பிட போறதுக்கு முன்னாடி அத்தை உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். எனக்கு தலை கிருகிருன்னு வரா மாதிரி இருந்துச்சு. நான் போய் சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு வர மருமவளேன்னு சொல்லிட்டு போனேன். அதான் என்ன விஷயம்னு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். என்ன ஆஸ்பத்திரிக்கு எங்கேயாச்சும் போனோமோ? ஹாஸ்பிட்டலுக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் போறேன் நானு? இதோ படுத்துக்கிட்டு இருக்கானே சின்னவன், இவனுக்கு உடம்பு சரியாம இருக்குல்ல, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு தான் சொல்லிட்டு போலாம்னு நினைச்சியோன்னு நினைச்சேன். இல்ல இல்ல அத்தை, இவனுக்கு இப்ப காய்ச்சல் பரவாயில்லையா இருக்குல்ல. 2 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் காய்ச்சலா தான் இருந்துச்சு, இப்ப பரவாயில்ல, நல்லாதான் இருக்கான், அது பிரச்சனை இல்ல. அப்புறம் என்ன தாட்சாயினி? என்ன மறந்துட்டீங்களா? முத்துமாரிக்கும் பிரியாக்கும் வளகாப்பு போடுறதா பேசிட்டு இருந்தோம்ல 7வது மாசம், அத பத்தி தான் அத்தை. ஆமா ஆமா, அதை மறந்தே போயிட்டேன். சரி சரி, உங்க மாமியார் கிட்ட பேசணும். என் பொண்ணு எதுவும் சொல்ல மாட்டா. மாமியாரு இந்த நேரத்துல அனு வேற பிரச்சனையில போய் அங்க உட்காந்துகிட்டு இருக்கா. போன வாட்டி இங்க இருந்து அணுவை கூட்டிட்டு போனதுக்கே அவன் மாமியாரு என்ன வரத்து வந்தா. இப்ப நம்ம போய் பேச முடியுமா அவகிட்ட சொல்லு? இல்லனா நம்ம முத்துமாரிக்கு போன் பண்ணி கேட்போம்ல அத்தை. இதுவும் சரியாதான் இருக்கு. நம்ம ஒண்ணு பண்ணுவோம், முத்துமாரிக்கும் பிரியாக்கும் முதல்ல போன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜோசியரை வர சொல்லுவோம் வீட்டுக்கு. வர சொல்லிட்டு ஒரு நல்ல நல்ல குறிச்சுக்கிட்டு அந்த நல்ல நல்ல போட்டுருவோம் வளகாப்பு. வீட்டோட வச்சு போடுவோம். 9வது மாசம் வேணா நல்லா பெருசா எடுத்து பண்ணலாம். என்ன சொல்ற? ஆமா அத்தை, அதுவும் இல்லாம 9வது மாசம் மாப்பிள்ளை வீட்டுல தானே நடக்கும். 7வது மாசம் நம்ம எடுத்து பண்றதுனால நம்ம வீட்டுல வச்சு பண்ற மாதிரி இருக்கட்டும். நம்ம வீட்லயே பண்ணிடலாம், பிரச்சனை இல்ல. நம்ம வீடு பெருசா தானே இருக்கு. சரி சரி சரிங்க அத்தை, இவனை படுக்க வச்சுக்கோங்க, நான் போயிட்டு போன் எடுத்துட்டு வரேன். ஏன் மருமவுல அவனை கீழே படுக்க வைக்க வேண்டியதுதானே, அப்படியே சோஃபால தூங்க மாட்டானா என்ன? இல்ல அத்தை, அவனுக்கு காய்ச்சல் லைட்டா இருக்கு பாத்தீங்களா, கீழேயே இறங்க மாட்டேங்கிறான், மடியிலேயே இருக்கணும்னு ஆசைப்படுறான். என்னத்த சொல்ல, சரின்ட்டு நானும் அப்படியே மடியிலேயே போட்டு தட்டி தட்டி தூங்க வச்சுட்டேன். இனிதான் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எழுப்பி சாப்பாடு மட்டும் தந்துட்டு திரும்பியும் மருந்து ஊத்தணும். பிள்ளைக்கு காய்ச்சல்னா ஒன்னும் பண்ண முடியல பாத்தீங்களா, நகர கூட விட மாட்டேங்க அத்தை. சரி அப்ப நீ மடியிலே வச்சுட்டு இரு, நான் போயிட்டு போன் எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை, மேல இருக்கு போன் என்னுடைய ரூம்ல. ஆ சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். அப்படியே ரகுவை பத்தியும் கேட்கணும், அனுவை பத்தியும் கேட்கணும். அனுவை கூட்டிட்டு போனது முத்துமாரி தம்பி தானே, அவங்க கிட்ட கேட்டா தெரியும் என்னாச்சு ஏதுன்னு சொல்லிட்டு. ரேஷ்மாவை கேட்டா அவளுக்கும் தெரியாதுன்னு சொல்றா. ரகுவுக்கு போன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறான். இவனுக்கு ஏன் தான் இவ்வளவு கோவம் தெரியல, சும்மா ரொம்ப கோவப்படுறாமா இவன்.
ஷோ கடவுளே, ஏற்கனவே இருக்கிற டென்ஷன் பத்தாம இவன் வார கூட சேர்ந்து டென்ஷன் பண்றான். எங்க போய் தொலைஞ்சான்னு வர தெரிய மாட்டேங்குது. இத்தனை ஃபோன் கால் பண்றேன், எடுத்து தொலைறானா பாரு. சானியா முடிச்சவன் மவனே, நீ வாடி, உனக்கு இருக்கு. ஒருவேளை நம்ம போன் பண்ணா திட்டுவோம்னு நினைச்சு எடுக்க மாட்டேங்கிறானோ, என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது. ஃப்ராடு பையபுல மவனே, கையில கிடைச்சான்னு வச்சுக்கோ சத்தியமா கொன்னுருவேன்டா உன்னை. எவ்வளவு நேரம் போன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு போன் அட்டன் பண்ணாதான் என்ன. எனக்கு வேற வாயில் நல்ல நல்ல வார்த்தையா தான் வருது. சிவா வாரம் வந்து நின்னுட்டு இருக்கான்.
என்ன ஒரே டென்ஷன்ல கத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன பிரச்சனை? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அதெல்லாம் எதுவும் இல்ல. நான் என்ன டென்ஷன்ல இருக்கேன்? நான்லாம் டென்ஷன்ல இல்லையே.
சரி, டென்ஷன்ல இல்லைன்னா உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியிருக்கு, பேசலாமா?
இங்க பாரு ரேஷ்மா, ஆல்ரெடி நான் சொன்னதுதான், பர்சனல் விஷயத்தெல்லாம் வீட்டுல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா சும்மா வந்து இங்க தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நம்மளுடைய அக்கா தம்பி சண்டையெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கலாம்.
பரவாயில்லையே, அக்கா தம்பின்ற ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு உன் வாயில இருந்தே சொல்லிட்ட. சரி சரி, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஒத்துக்கிட்டியே ஒரு வழியா நான் தான் உன் அக்கான்னு சொல்லிட்டு. நான் என்னமோ கோவத்துல நான் யாரோன்னு கேட்டுருவியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல.
என்ன நக்கலா?
நான் ஏன் சார் நக்கல் அடிக்க போறேன்? என்ன சார் நீங்க ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நான் தான் சொல்லுறேனே சார், தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் நீங்க தான் சார் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்கறீங்க போல, அப்படிதானே சார்? ரகு சார்?
சும்மா சும்மா சார் சார்னு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. என்ன உனக்கு இப்போ?
இல்ல சார், நீங்க தான் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பர்சனல் விஷயத்த பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா சார்? அதான் சார், சார் சார்னு கூப்பிடணும் இல்லையா? ப்ரொஃபஷனல் இடத்துல மரியாதை கொடுக்கறது தப்பு இல்லையே.
ஏய், இப்ப என்னடி உன் பிரச்சனை? சும்மா சும்மா சார் சார்னுக்கிட்டு இருக்க.
ஆஹா, அப்புறம்?
இப்ப என்னடி உன் பிரச்சனை? எதுக்குடி சும்மா சும்மா வந்து என்ன வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? நான் சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காது ரேஷ்மா, அடிச்சிருவான் பத்துக்கோ.
இப்பன்னா என் தம்பி ரகு வெளியே வரான், இப்படி பேசி பழகு. அதை விட்டுட்டு சாரு மேடம் மோருன்னுக்கிட்டு.
ஓ, நான் தான் சாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் சாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசாம உன்னை வெறுப்பேத்துனதுக்கே உனக்கு எவ்வளவு காண்டாவுது. அப்ப எங்களுக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும். இந்த சார் வீட்டுல இருப்பாராம், ஆனா எங்க கிட்ட பேச மாட்டாராம், அப்படிதானே? என்ன? சரி ஓகே, அதெல்லாம் விட்டுரு. வீட்டுக்கு தான் வர மாட்டேங்கிறேன், ஹாஸ்பிட்டல்ல வந்தாச்சும் பேசலான்னு பார்த்தா பர்சனல் விஷயத்துல இங்க பேசாதீங்க, நீங்க போங்க ரேஷ்மா அப்படிங்கிற. இல்ல என்ன அடிச்சான்னு வச்சுக்கோ, காது நரம்புலாம் கிழிஞ்சிரும்.
என்னடி உன் பிரச்சனை இப்போ? சும்மா சும்மா வம்பு இழுத்துட்டு இருக்கேன். என்ன வந்து நான் இங்க வேலை தானே பாத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு வேற வேலை இல்லையா?
வேலை இருக்கதான் செய்யுது, ஆனா எல்லா வேலையை விட என் தம்பி தானே எனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கான். என் ஆசை தம்பி, என் பாச தம்பி இல்ல.
அஷோ, இப்ப என்னடியும் பிரச்சனை? நான் வீட்டுக்கு வரல அதானே பிரச்சனை. இங்க பாரு, நான் கோவமாலாம் இல்ல யார் மேலயும், சரியா? அங்க வந்தா அம்மா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்க. பாட்டி ஒரு சைடு நய நய நயன்னு கத்திக்கிட்டு இருக்கோம், நீ ஒரு சைடு கருத்தூசி போட்டு கொல்லுவ என்ன. ஆமா, அதனாலதான் வரல.
கருத்தூசி போடுறனா? டேய்
ஏன் நீ பாக்கலையே என்ன? நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உன் பேரே கருத்தூசி ரேஷ்மா தான்.
உன்ன
நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். சும்மா சும்மா என்ன வந்து நோய் நோயின்னு டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத. வெளியே போ, எனக்கு வேலை இருக்கு. என்ன சார், பான் பிளாக் போட்டா மாதிரி வாய் ஃபுல்லா ரத்தமா இருக்கு. ச்சே, ஒரே ஒரு குறைதான்டா, அந்த ரகுவையும் பக்கத்துல இப்படி கட்டி போட்டு வச்சிருந்தேன்னு வச்சுக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அவனை கடத்த முடியல, அது மட்டும்தான் வருத்தம். கவலைப்படாத, இன்னும் கூடிய சீக்கிரத்துல அவனையும் உனக்கு துணைக்கு இங்கே புதைச்சிடுறேன். இன்னைக்கு நீ, நாளைக்கு அவன். டேய், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கேன் மச்சான் அவனை பத்தி? நான் ஒரு நாள் கூட இல்லைனாலே அவன் துடி துடிச்சு போயிருவான். 2 நாள் இல்ல, அவனுக்கு மட்டும் நீ என்ன கடத்தின விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், மவனே நீ பீஸ் பீஸ் ஆயிருவ. என் மச்சானை பத்தி உனக்கு தெரியல, அவன் பாக்குறதுக்கு மட்டும்தான் டீசென்டான டாக்டர். ஆனா ரவுடிசம் பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோ, உன் மூஞ்சி முகரையெல்லாம் உடஞ்சிரும்டா.
இவ்வளவு அடி வாங்கினாலும் உன் திமிரு மட்டும் குறையல. குறைக்கிறேன் குறைக்கிறேன், ஒரே நாள்ல குறைச்சா அது சரிப்பட்டு வராது. படிப்படியா தான் குறைக்கணும். பத்தியா என்ன நீ எனக்கு பண்ணதுக்கு இன்னும் அனுபவிப்படா. நீ நினைக்கலாம் ஏன் உன்னை மட்டும் தனியா கடத்திட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் ஜோடி பூரா இல்லையா? ரெண்டு பேரும் என்ன ஒருத்தனை பிரிச்சு ஒருத்தன் இருக்க மாட்டீங்கல்ல, அதுதான் உன்னை கடத்திட்டு வந்து அவனுக்கு வலியை தரேன். அவனுக்கு ஏற்கனவே தாங்க முடியாத வலியை கொடுத்துட்டேன்னா என்ன புரியலையா? அவன் குழந்தை அழிஞ்சதுக்கு நான் தாண்டி காரணம்.
டேய் இங்க பாரு, நீ என்ன வேணாலும் அடிக்கலாம், ஆனா திமிரெல்லாம் குறையாது, புரியுதா? என் மச்சான் என் மேல சின்னதா கீறல் பட்டாலே அவனை காலி பண்ணிடுவான். நீ என்னன்னா என் மேல காலையே வச்சிருக்க, பாத்து அந்த கால் இருக்காது. ஆமா, அதுவும் இல்லாம அவன் உயிருக்கு மேலான உயிர் அவன் கிட்ட இருந்து பிரிச்சிருக்க, குழந்தைய அழிச்சதை சொல்றேன். இதுக்கெல்லாம் வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கான் மவனை. கையில சிக்குன சின்ன பண்ண தாண்டி
சின்ன பின்னாமா நான் ஆவறனா இல்ல உன் மச்சான் ஆகுறானான்னு கூடிய சீக்கிரத்துல பாப்போம். அவனுக்கு ஏற்கனவே ஒரு வழியை கொடுத்துருக்கேன், இன்னும் பெரிய வழியை தருவேன், சரியா? ரெண்டாவது வழி நீதான். ஏன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன் தெரியுமா? சொல்லேன், காரணத்தை சொல்லு செல்லம். ஏய் சொல்லுடா.
டி பைத்தியக்காரா, கடத்திட்டு வந்து பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு இருக்க. என்னடா வேணும் உனக்கு? இல்ல என்ன வேணும்னு கேக்குறேன்.
தம்பி, கடத்திட்டு வந்தது ஒரு காரணத்தோட தான். தேவைப்படுறது ஒண்ணு இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு முன்னாடி நம்ம வேற ஒரு டீலிங்க பத்தி பேசலாம். அதுதான் நம்ம டார்லிங், நம்மளோட டார்லிங் ஷாலுமா எப்படி இருக்கா?
டி பைத்தியக்கார நாயே, என் ஷாலினி எங்கடா? என் ஷாலினி எங்கடா? எங்கடா வச்சிருக்க? மரியாதையா சொல்லிடு. இங்க பாரு, நீ பண்றதுக்கெல்லாம் அடி வாங்கிட்டு வாயை மூடிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு இருக்கான்னா அதுக்கு ஒரே காரணம் என் ஷாலினி மட்டும்தான். அவ போன்ல இருந்து நீ போன் பண்ணி என்னை மிரட்டி இங்க வர வச்சது. மவனே, என் மச்சானுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீ காலி பாத்துக்கோ. என் ஷாலினி எங்கடா? எங்கடா என் ஷாலினி?
அட பைத்தியக்காரா, ஷாலினி போன்ல இருந்து பேசணும்னா ஷாலினியை கடத்தணும்னு அவசியம் இல்ல. அவ போனை திருடினாலே போதும்ல. அது ஒரு பேக்கு. அதுகிட்ட இருந்து போன் ஆட்டைய போடுறதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. அவளை கடத்தி எதுக்கு வீணா தேவையில்லாம பொண்ணுங்க பிரச்சனைல போய் சிக்குவானே. அதுவும் இல்லாம அவ என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போனான். வேண்டான்னு சொல்ற பொண்ணுங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் போறது இந்த கார்த்திக்கு பிடிக்காது. சோ அதனால நானே அவளை விளக்கிட்டேன். இப்போ உன்னை கடத்தி வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த ஷேர் தான். ஹாஸ்பிட்டல் ஷேர் கண்ணா, ஹாஸ்பிட்டல் ஷேரு.
இங்க பாருடா, என் உயிரே பண்ணாலும் சரி அந்த ஷேரை மட்டும் உன் பேர்ல எழுதி வச்சிருவேன்னு கனவு மட்டும் காணாத. ஃப்ராடு நாயே, போனை திருடி வச்சுக்கிட்டு ஷாலினி கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போய் சொல்லி என்னை ஏமாத்தி இங்க வர வச்சுட்டான் நாயே. உன்ன
என்ன ஒன்னும் ஆட்ட முடியாது.
மூடிக்கிட்டு இரு. நான் சொல்ற வரைக்கும் நீ இங்கதான் இருந்தாகணும். டேய், நான் சொல்ற வரைக்கும் அவனுக்கு சோறு தண்ணி தராத. பத்னி கிடந்து சாகட்டும். என்ன பார்த்து நாய்ங்கிறான், பிச்சைக்காரன் நாய். இங்க பாருடா, மரியாதையா என்ன விட்டுரு. இல்லைன்னு வச்சுக்கோ, தேவையில்லாம நீ தான் பிரச்சனையில மாட்டிப்ப. என் மச்சானுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உன்னை சும்மா விட மாட்டான் பாத்துக்கோ. டேய், அடுத்த வேட்டே உன் மச்சானுக்கு தான்டா. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. போயிட்டு அவனை பொறுமையா கூட்டிட்டு வரேன். ரெண்டு பேர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஷேர்லாம் வாங்க மாட்டேடா, அவன் கிட்ட இருந்து அடி தாண்டா வாங்குவ. தைரியமான ஆம்பளையா இருந்தா என் மச்சான் கிட்ட சொல்லுடா, அதுக்கப்புறமா இருக்கு. சார், என்னோட அடுத்த பிளானே நீங்க தான் சார். உங்களை வச்சு அவனை எப்படி வர வைக்கிறான்னு மட்டும் பாருங்க. எலி தானா வந்து பொரியல மாட்டோம். என்னை ஏமாத்தின மாதிரி என் மச்சான் அவனால ஏமாத்த முடியாதுடா. உனக்கு இருக்குடி, யாருக்கு இருக்குன்னு தெரியும். மூடிக்கிட்டு இரு. இவன் ரொம்ப பேசுறான். ஒரு சைடு வாய் உடைச்சது மட்டும் போதாது, இன்னொரு சைடு வாயும் உடைச்சு விட்டுடா. Okay boss. சரி டார்லிங், வரட்டா? நம்ம நாளைக்கு பார்ப்போம். முக்கியமான விஷயம், ஒரு சொட்டு தண்ணி கூட இவனுக்கு கொடுக்காத. மயக்கத்திலேயே கடந்து சாகணும். செத்தாலும் சாவேனே தவிர ஷேர் எழுதி தர மாட்டேன்னு சொன்னால தண்ணி கொடுக்காம இருந்தா அப்ப தெரியும் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. உயிர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு போறது கண் முன்னாடி தெரியும். டாக்டர் தானே, டாக்டருக்கு எல்லாமே தெரியும். நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன டாக்டர், வரட்டா? ஷார் கிட்ட இந்த கார்த்திகிட்டேவா?
டேய், நான் மட்டும் என்ன உன் கூட கொஞ்சம் குழாவி இங்க சண்டை போடுறக்கா வந்தேன்? நம்ம அக்கா தம்பி பாசத்தெல்லாம் வீட்டுல வச்சுக்கலாம். நான் அதை பத்தி பேச வரல. ஜெனிஃபர் கேஸ் ஃபைல், அவங்க மாமியாருது, அந்த ரிப்போர்ட் கொடுத்து விட்டேனே, ரீனா சிஸ்டர் எடுத்துட்டு வந்து தந்தாங்களா?
ரீனா எடுத்துட்டு வரலையே. அவங்க கிட்ட நானும் இன்ஃபார்ம் பண்றதுக்காண்டி மது கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வர சொன்னேன். அவங்க வரவே இல்லை. அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேபி அவங்க எங்கேயாச்சும் போயிருப்பாங்களா இருக்கும், வாஷ்ரூம் எங்கன்னா.
ம், சரி, ஓகே. அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் தான் வந்தேன். ஃபைல் வேற அவங்க கிட்ட இருக்கா?
ஃபைல் நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன். அதை காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ சொல்லு, என்ன ஏதாச்சும் ப்ரொசீஜர் பண்ண முடியுமா? ஹீமோதெரப்பி கொடுத்தா அவங்களுக்கு கியூர் ஆகும்னு எனக்கு தோணல. அட்லீஸ்ட் ஒரு 5% வாய்ப்பு இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனா 95% கண்டிப்பா அது ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். நம்ம ஹீமோதெரப்பி கொடுத்தாலும் அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அவங்க ஏஜ் செக்ஷன் அந்த மாதிரி இருக்கு.
அஃப்கோர்ஸ் நீ கெஸ் பண்ணுறது 100% கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் நம்ம 1 or 2 haemo section கொடுத்தோன்னா அவங்க பாடி கண்டிஷன் எந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணுது, அப்படி இல்லை நம்ம அவங்களுக்கு ஃபுட் டயட் அந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணலான்னு I guess. 5% வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம ஒரு ஈமோ செக்ஷன் ஆச்சு நம்மளுக்கு அவங்க ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா it's will be happen. இல்லை அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. அவங்க நிலைமை இப்போ எந்த மாதிரி இருக்கு?
என்னாச்சு என்னாச்சு?
தெரியல, ஒரு மாதிரி. அது பிரச்சனை இல்ல.
ஒரு வேளை யாரோ நினைக்கிறாங்களோ என்னமோ.
என்ன யார் நினைக்க போறா?
அனு கூட நினைக்கலாம்.
அவகிட்டதான் இப்பதானே பேசுனேன், அவ ஏன் நினைக்க போறா?
ம் சரி ஓகே. நம்ம கேஸ் ஃபைலை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல எமர்ஜென்சி வார்டில்.
அதான் நீ ரவுண்ட்ஸ் போய் பாக்கலையா அவங்கள இன்னும்?
இல்லை, நான் வந்து ஃபைல்ஸ் மட்டும்தான் பார்த்தேன். ஃபைல்ஸை பார்த்துட்டு உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள போய் செக் பண்ணணும்.
நீ போயிட்டு அவங்கள முதல்ல மானிட்டர் பண்ணு. மானிட்டர் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஹீமோ செக்ஷன் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பாரு. ஏன்னா நான் மானிட்டர் பண்ணதுல இருந்து தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு ஏற்கனவே மோஷன் பிளாக் ஆயிருக்கு. ஸோ யூரின் போறது அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு யூரின் பேக் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். படுத்த படுக்கையிலே தான் இருக்காங்க. இந்த டைம்ல அவங்களுக்கு ஹீமோ செக்ஷன் கண்டிப்பா வாய்ப்பே இல்லை, 0% தான் நான் சொல்லுவேன்.
ம் சரி ஓகே, நான் போய் மானிட்டர் பண்ணிட்டு நான் செக் பண்ணிட்டு வரேன்.
ம் சரி ஓகே.
தண்ணி குடி. சும்மா தான் சொன்னேன் யாரோ உன்னை நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குன்னு சொல்லிட்டு இருமிக்கிட்டே இருக்க. வாட்டர் பாட்டில் எங்க? வாட்டர் பாட்டிலும் இல்லையா? சரி ஓகே, நான் தண்ணி கொடுத்து விடுறேன். தண்ணி குடிச்சிட்டு வேலை பாரு, சும்மா இருமிக்கிட்டே இருக்காத.
ம் சரி. ஒரு நிமிஷம்.
என்ன ரகு?
ஆதி நேத்து ஒன் டே ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் வரல. முந்தா நேத்து நைட் வந்து நான் ஒரு 1 hour வெளியே போயிட்டு வந்துடுறேன், நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் அவனுக்கு கண்டினியூவா கால் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவும் மாட்டேங்கிறான். அதான் என்னன்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஏதாச்சும் இன்ஃபார்ம் பண்ணானா?
ஐயோ கடவுளே, அந்த ஃப்ராட் இன்னும் திருந்தவே இல்லையா? நான் ஃபர்ஸ்ட் டே இங்க டியூட்டி ஜாயின் பண்ணும்போது உனக்கு ஞாபகம் இல்லையா? ஒரு மணி நேரத்துல போயிட்டு தோ போயிட்டு தோ வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில தான் வந்தாரு சாரு. அதுவும் என்ன பார்க்க இல்ல, ஷாலினிய பார்க்க வந்தாரு.
ஏய் நீ சொல்றதெல்லாம் சரிதான். அவன் விளையாட்டுத்தனமா இந்த மாதிரி பண்ணுவான், 1 hour போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. ஆனா பட் அப்போ டாக்டர்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா அவன் அந்த மாதிரி கேர்லெஸ்ஸா பண்ணுவான். அவன் போகும்போது டாக்டர்ஸ் யாருமே இல்ல, சீஃப் டாக்டர் அவன் மட்டும்தான் இருக்கான், ஜூனியர் தான் 2 பேர் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல அவன் விளையாட்டுத்தனம்லாம் பண்ண மாட்டான். அதுவும் இல்லாம நீ சொல்ற ஆதி வந்து பிஃபோர் ஷாலினி வர்றதுக்கு முன்னாடி, இப்போலாம் அவன் ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான். என்னையே வந்து கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கோ அப்படின்ற அளவுக்கு என்கிட்ட சொல்லுவான். வேலை விஷயத்துல அவன் ரொம்ப சின்சியரா இருக்கான். நீயே பார்க்க தானே செஞ்ச. 1 வீக் நான் லீவ் சொன்னதுக்கு அப்புறமும் சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால. அவன் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பண்ண மாட்டான். அதான் மனசு ஒரு மாதிரி படபடப்பாவே இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. ஷாலினி எதனா பார்க்க போயிருப்பானா இருக்கும். மேபி அவன் ஊருக்கு ஏதாச்சும் போயிட்டானா என்னன்னு தெரியல. அவங்க ஊருக்கு போனா ரீச் ஆகாதுல்ல. அவங்க மலை பிரதேசம் தானே, அந்த சைடு தானே. அவனே போன வாட்டியில அப்படிதானே ட்ரை பண்ணோம். ஷாலினிக்கும் அவனுக்கும் சண்டை வரும்போது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தது இருக்காது, அவன் ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே சம்திங். அந்த மாதிரியே கூட இருக்கலாம்ல.
நீ வேணா ஒரு வாட்டி ஷாலினிக்கு ட்ரை பண்ணி பாரு. உன் ஃப்ரெண்டு தானே, அவன் நம்பர் இருக்கும்ல.
அவளுக்கும் ட்ரை பண்றேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அப்புறம் என்ன, சந்தேகமே இல்ல, இந்த ரெண்டு ஃப்ராடுங்களும் சேர்ந்து எங்கேயாச்சும் சுத்த போயிருக்கோம்.
நீ ஒரு லூசு, எப்படிதான் டாக்டர் ஆனியும் தெரியல. மூளைன்னு ஏதாச்சும் இருக்கா இல்லையா? சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சுத்தணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ரகு, நீ பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது ரகு. நீ ஏன் தேவையில்லாம பேனிக் ஆகுற? இங்க பாரு, அவங்களே கால் பண்ணுவாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு விடு பொறுமையா. நீ போட்டு கால் பண்ணிக்கிட்டே இருக்காத. மேபி சுவிட்ச் ஆஃப் ஆகுறதுக்கு ஒரு 1 hour 2 hours முன்னாடி வரைக்கும் அவங்க எங்கேயாச்சும் ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்திருக்கலாம். ஃபோன் வந்து பார்க்கும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கலாம். வருவாங்க விடு.
ம் சரி, ஓகே.
சரி, நான் ரீனாவை வர சொல்லிட்டு போறேன்.
ஆ, அந்த ஃபைல்ஸ் எடுத்துட்டு வர சொல்லிட்டு போ.
ஆ.
ஆதி எங்க போனா? இந்த மாதிரி சொல்லாம எங்கேயும் போக மாட்டானே. அதுவும் என்கிட்ட சொல்லாம இங்க இருக்க பக்கத்து ஊருக்கு போகணும்னா கூட சொல்லிட்டு தான் போவான். மச்சான் 2 நாள் ஆகும்டா, 3 நாள் ஆகும்டான்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாம எங்க போயிருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்தா ஓகே, ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமான்னு ஏன் தோணிக்கிட்டே இருக்கு எனக்கு.
சார்.
ஆ, உள்ள வாங்க ரீனா.
சார், நீங்கள் இந்த ஃபைல் ரிப்போர்ட் கேட்டீங்கல்ல, அதை மேம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
ம் சரி, ஓகே. நீங்க இந்த ஃபைலை வச்சுட்டு போங்க.
ஆ okay sir. Sir, Jennifer ma'am பேஷண்ட்டாக ஒருத்தவங்கள அட்மிட் பண்ணியிருந்தாங்களா சார், அவங்களுக்கு ஃபீஸ் இன்னும் பே பண்ணலை சார். பெண்டிங் அப்படியே தான் இருக்குது. அட்மின் சைட்லேருந்து உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொன்னாங்க. ப்ரொசீஜர் எல்லாமே ஸ்டாப் பண்ணணுமா, ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் ஆரம்பிச்சுக்கலாமா ட்ரீட்மெண்ட்டு, இல்லைன்னா அப்படியே ஹோல்ட்லேயே வச்சுக்கலாமா என்னன்னு சொல்லிட்டு சார்.
அவங்க இங்க தானே வேலை செய்யறாங்க. 45% இன்சூரன்ஸ்ல கவர் ஆயிடும். மிச்ச 40 இல்லைன்னா 35 நான் தரேன்னு சொல்லியிருக்கு அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்ஸ், ஓகேவா? ஒரு 80% கிட்ட பில் அமௌண்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் பண்ணிக்க சொல்லுங்க அட்மின் சைட்ல இருந்து. ரிமைனிங் 20% கட்ட சொல்லி நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருங்க அவங்க கிட்ட, ஓகேங்களா? அவங்க கட்டுற வரைக்கும் நீங்க வந்து ட்ரீட்மெண்ட்லாம் ஸ்டாப் பண்ண வேண்டாம். அவங்களுடைய சுச்சுவேஷன் ரொம்ப சிவியரா தான் இருக்கு. ஸோ அட்மின் சைட்ல இருந்து ரகு சொன்னதா சொல்லிருங்க. ம்.
ஆ okay sir.
நீங்க போகும்போது கார்த்திகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருங்க.
ஆ okay sir.
என் மச்சான் எங்க போனான்? இப்படி போக மாட்டானே. வேலை செய்யவே தோண மாட்டேங்குது சிவனே.
ரகுவோட அம்மாவும் பாட்டியும். அனு பேசலையா? இல்ல பிரியா, நான் யார்கிட்டயும் பேசல. ப்ளீஸ் என்ன பேச சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ம் சரி ஓகே. சொல்லு பாட்டி.
ஏடி நல்லா இருக்கியான்னு கேட்டேன், அதை விட்டுட்டு சொல்லு பாட்டி கில்லு பாட்டின்னு கேட்டுட்டு இருக்கேன். எங்க தொம்மு தொம்முன்னு நடந்து போற சத்தம் கேட்டுட்டு எங்க போனா? லைன்லயே இருக்க சொல்லிட்டு பாத்ரூம் வந்துட்டோம். சரி அப்பனா கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ண வேண்டியதானே?
ஐயோ பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் இங்க அனு வீட்டுக்கு வந்திருந்தேன். அதான் கீழே எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களா, கீழே வச்சு உங்ககிட்ட பேச முடியாது. ஏற்கனவே அனு விஷயத்துல கொஞ்சம் கோவமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இதுல நான் உங்ககிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சா இன்னும் கோவமா பேசுவாங்க. அதான் சரி வேண்டாமேன்னு சொல்லிட்டு மேல அனு ரூமுக்கு போன் எடுத்துட்டு வந்தேன். இப்ப சொல்லு, என்னாச்சு, என்ன விஷயத்துக்கு ஃபோன் பண்ண? நீ வேற ரகுன்னு இருந்த.
ஆமா, ரகுவை பத்தி தான் கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த பாலா போனவன் வரவே மாட்டேங்க வீட்டுக்கு, போனும் எடுக்க மாட்டேங்க. ஊர்ல இல்லாத பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாதிரி அவன் தான் குதி குதின்னு குதிக்கான். எம்மா இவனையா நான் இத்தனை நாள் செல்லம் கொடுத்து வளர்த்தாண்டி இருக்கு, நீயாச்சும் போன் பண்ணா எடுத்து சொல்லு பாட்டிங்க. போன் பண்ணதான் செய்யறேன், போனே எடுக்க மாட்டேங்க. இருக்குது அவனுக்கு, வரட்டும் வீட்டுக்கு. ஆமா, ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான் பிரியா.
சி பாட்டி, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இது என்ன பிரச்சனை இப்போ? இங்க பாரு, பார்த்து பேசு.
நான் ஏன் பார்த்து பேசணும்? இல்ல நான் ஏன் பார்த்து பேசணும்? என் பேரனை பத்தி தானே பேசுறேன். அந்த பாலா போனவனை தானே நான் திட்டுறேன். உனக்கு என்ன வந்துச்சு? என் பேரனை அப்படிதான் திட்டுவேன் நானு, கொஞ்சமும் செய்வேன். ஆமா, என் பேரனை இப்படிதான் பேசணும் அப்படிதான் பேசணும் யாரும் எனக்கும் சொல்லி தரக்கூடாது சொல்லிட்டேன். அது அவன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி. சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. ஆமா, இப்ப என்ன சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு பார்த்து பேசுங்க. அவன் பொண்டாட்டி தான் முக்கியம்ட்டு அப்படியே போயிட்டான் பின்னாடியே. சரி, தப்புதான் இல்லன்னு சொல்லல. அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து இப்படி பண்ணது தப்புதான், அதான் அனுப்பி விட்டுட்டுமே. அப்புறம் என்ன, அவன் அம்மாக்காரி நடு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுறா உன் அத்தைக்காரிய. நாங்க அமைதியா பொறுமையா தான் இருந்தோம். இந்த அனு பிள்ளை கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கு. உன் அம்மா இப்படி எல்லாம் பேசுறா, கிளம்பி வீட்டுக்கு போமா, ரகு வந்தோடனே நாங்க கூட்டிட்டு வர சொல்றோம்ட்டு. அந்த பிள்ளை ஒத்தகல்ல நிக்கு, இல்ல நான் ரகு கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையும் எங்களால சமாதானப்படுத்த முடியல, அந்த அம்மாவையும் சமாதானப்படுத்த முடியல. வேற என்ன பண்ண சொல்றா? என் மருமவ சண்டை போட்டு அதான் அனுப்புற மாதிரி அனுப்பி விட்டுட்டா. அவளால வேற எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு கோவப்பட்டு அவளும் போயிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்ல, இந்த காலத்து பிள்ளைங்க எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்குதுமா. சரி, போனதுதான் போனா, ஒரு போனை பண்ணி பேசினாலா அதுவும் இல்ல. சரி விடு, பொண்டாட்டி தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா புருஷங்காரனும் அப்படித்தானே இருக்கான். நான் போன் ஓயாம தான் நைட்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு போன் எடுக்கல. சாரி, எங்க போனா என்ன பண்றான்னு ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வரட்டும் தான் இருக்கேன், நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வர வர போற போக்கு எதுவும் சரியில்லாம தான் இருக்கு. ஆமா, அவன் என்ன ஏதுன்னு உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? அங்கனதான் இருக்கானா பொண்டாட்டி வீட்டுல, இல்ல ஆஸ்பத்திரியில இருக்கானா?
ஏ லூசு கிழவி, போன் ஸ்பீக்கர்ல இருக்கு. நான் தெளிவா சொல்ல தானே செஞ்சேன் பேசுறதுக்கு முன்னாடி, அனு ரூம்ல இருக்கேன்னு சொல்லிட்டு.
அச்சச்சோ, அனு பிள்ளை கூடயா இருக்கு.
அனு ரூம்ல அனு இல்லாம வேற யாரு கூட இருப்பா? போனை வெயி, தேவையில்லாம இதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்க.
சாரி சாரி, நான் பேச வந்த கதையே வேறமா. நான் ஏமா அந்த பிள்ளை பத்தி பேச போறேன்? வளகாப்புக்கு பத்தி பேசலாம் தான் போன் பண்ணேன். அதே நேரத்துல இவன் ஏத்தலையா வீட்டுக்கு, அதான் மனசு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அவன் அங்கனையா கிடக்கான், போன் இருந்தா கூட அவன்கிட்ட.
இல்ல பாட்டி, அவன் இங்க இல்ல. நைட்டு ஃபுல்லா அங்கதான் இருந்தாங்க வந்து வீட்டுலதான்.
எங்க அங்கேயா? உன் வீட்லயே வந்திருந்தான்?
ஆமா பாட்டி, ரகு அங்கதான் என் வீட்டுலதான் வந்து இருந்தான் நைட்டு ஃபுல்லா. பிரியா, என்ன பிரியா இதெல்லாம்? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமையா இருக்கா? நீ சின்ன பிள்ளையா? நீ இங்க என்னதான் சண்டை போய்கிட்டு தானே இருக்கு. உன் அத்தைக்காரி இப்படி போனை பண்ணி திருட்டுத்தனமா பேசுறேன், என் மருமக கிட்ட குடு, அவளை ஏமாத்தி அப்படி கூட்டிட்டு போயிறேன்னு சொன்னாலோ, அதனாலதான் இங்க வந்து உட்காந்துட்டு போனை பேசிக்கிட்டு இருக்கியோ? அதுவும் இல்லாம உன் மாமங்கார பையனை அங்கன வர வச்சிருக்கிய. அங்க இருந்து சண்டைனாலதான் இங்க கூட்டிட்டு வந்து நான் இங்க வர வச்சிருக்கேன். இவளை இங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டு அங்கன அவனை வர சொல்லிட்டு இது என்ன? சிச்சிச்சி, சின்ன பிள்ளையோ. அம்மா, அவங்க எதிர்ச்சியா தான் வந்தாங்க. இதுக்கும் பிரியாக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நேத்து நாங்க போனதை நானும் சொல்லல, முத்துமாரியும் சொல்லல, பிரியாவும் சொல்லல. அவரும் எதிர்ச்சியா தான் வந்தாரு. பிரியாவை பார்த்து பேசிட்டு போவோம்னு சொல்லிட்டு அவர் என்ன தெரியல வரல. ஆமா ஆமா, இதெல்லாம் ஊருக்கு அதுல போய் சொன்னா நல்லா கை கொட்டி சிரிப்பாங்க. கேக்குறவன் கேனா எல்லா பொய்யும் ஏத்தி தலையில நிறுத்தலாமா. அந்த கதையை தானே விட்டுக்கிட்டு இருக்கா என்கிட்ட.
இந்த மாதிரி அப்பம்மா வச்சு கதை கதையா சொல்லி சொல்லி தானே இந்த நிலைமைக்கு உன் வாழ்க்கை அழிச்சிட்டு இருக்கா. இல்ல என்னங்கிறேன், இப்படி அவன் நல்லவன் நல்லவன் சொல்லிதான் இந்த நிலைமையில வந்து நின்னுகிட்டு இருக்கா. நீ என்னம்மா உன் பிரச்சனை? பாட்டி நான் அப்புறம் பேசுறேன், போனை கட் பண்றேன். இப்ப ஏமா போனை கட் பண்றா? இங்க போனை கொடு. சில்லா அது கட் பண்ணிட்டேன். அன்னைக்கு அந்த ரகுவோட அக்கா ரேஸ்மா இங்க வந்திருந்தா. அப்போ இவளை கூட்டிக்கிட்டு போறதுக்காண்டி உன் அத்தைக்காரியும் அவளும் ரெண்டு பேருமா சேர்ந்து என் மைனிய உன்னை என்ன பாடுபடுத்துறோம், என் வீட்டு பொண்ணு பிரியாவை மட்டும் இந்த பாடுபடுத்துறீங்களே அப்படி இப்படின்னு வாய்க்கு வக்கனையா பேசுனாங்க. இப்ப என் வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு அங்கன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, நான் யார்கிட்ட கேக்குறது? இங்க வந்து என் பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே இப்படி நடக்காதுன்னு என் கிட்ட வாக்கு கொடுத்துட்டு தான் அவளை கூட்டிட்டு போனோம். அது வரைக்கும் இங்க பாரானும் அவங்கிட்ட பேசுறது இவங்கிட்ட பேசுறதெல்லாம் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா, சும்மா சும்மா எப்ப பாரு போனை பண்ணி பேசிக்கிட்டு போனை முதல்ல தூக்கி அடுப்புல போடுறேன் இரு. இங்க பாருமா, இந்த மாதிரி பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தா நீ எல்லாம் ஒண்ணு இங்க வர வேண்டாம். ஆமா அனு, நான் வீட்டுக்கு போறேன். பிரியா சாரி பிரியா, நீங்க வருத்தப்படாதீங்க. எங்க அம்மா ஏதோ ஷில்லா அனு, நான் வீட்டுக்கு போறேன். முத்துமாரி வந்தா சொல்லிடு. பிரியா.